அஞ்சலி மகேஷ் சீரியலில் நாளைக்கு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அஞ்சலிக்கு மகேஷை பற்றின ஒவ்வொரு விஷயங்களும் தெரிய அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சி ஆகிட்டே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சலி வந்து சரி நம்ம வந்து யார்கிட்டயா பேசலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு அம்மா நீ சொல்லி கொடுத்த சமைச்சது எல்லாத்தையும் நான் சமைச்சு பார்த்துட்டேம்மா, என்னை அவரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக பாராட்டி நல்லா சாப்பிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி நாளைக்கு என்னம்மா சமைக்கிறது அப்படிங்கிறப்ப, ஏய் நீயே அப்படியே இன்றைக்கி சமைச்சல அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் சமைச்சு வந்து கற்றுக்க வேண்டியதுதான் அப்படிங்கிறப்ப, சரிம்மா நாளைக்கு நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் அஞ்சலி வந்து வாசலையே பார்த்துட்டு இங்கேயே உட்காந்துட்டு இருந்தால் வீட்டில் இருந்தால் போர் அடிக்கும், சரி நம்ம வாசலில் முதல்ல போய் வந்து கதவை திறந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதவை திறக்கலாங்கன்னு பார்த்தாங்க. கதவு வந்து திறக்க முடியல. அஞ்சலி வந்து பக்கத்தில் யாராவது இருக்காங்களான்னு பார்த்தா சுற்றி முற்றி யாருமே கிடையாது. என்ன இது டோர் வந்து நம்மளால் திறக்க முடியலையே அப்படின்னு சொல்லி குழம்பிகிட்டு இருக்காங்க. சரி டோர் ஏதாவது வந்து ஜாம் ஆகிருக்கும், நம்ம அப்புறமா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் உக்காந்து சுற்றி முற்றி வீட்டில் வந்து ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சதை ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அஞ்சலி. இவ எதுக்காக வந்து இப்போ கதவெல்லாம் வந்து தொடரா, கதவை திறந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக தானே பூட்டி வச்சுருக்கோம். ஒரு வேளை நம்ம பூட்டி வச்சதுனால அவளுக்கு வந்து பிடிக்கலையோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ஒருவேளை நம்மக்கிட்டேருந்து பிரிஞ்சு வீட்டை விட்டு ஓடிடலான்னு பார்க்குறாளா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து யோசிக்கிறாங்க. அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மகேஷ் வந்து அப்படியே வந்து ஃபோனில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அஞ்சலியவே. சரி இவ பேசிக்கிட்டு இருக்காளே எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து மைக் ஏதாவது வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அவர் வந்து முடிவு பண்ணுறாங்க. அஞ்சலிக்கா மகேஷோட நடவடிக்கை ஒவ்வொரு விஷயங்களும் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஒரு சின்ன விஷயத்த வந்து நவுத்துனா கூட இவருக்கு பிடிக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரே குழப்பத்தோட கவலையோடு இருக்காங்க. இவர் கூட எப்படி நான் வந்து சேர்ந்து இனிமேல் வந்து காலத்தை வந்து ஓட்ட போகிறேன் அப்படின்னே தெரியலன்னு தடுமாறிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வெற்றியை வந்து காட்டுறாங்க. வெற்றி கரெக்டாக வந்து துளசி வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே இந்த பக்கம் வந்து லக்ஷ்மி அம்மா வந்து க காஃபி போட்டு கொடுமா தம்பிக்கு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் துளசி முறைக்கிறாங்க. சரி எதுக்காக வந்தீங்க அப்படின்னு வந்து அவங்க அக்கா வந்து கேட்டோன்னே இந்த பக்கம் அவருக்கு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வேறு ஒன்றும் இல்லை, வண்டி சர்வீஸ் விட்டுருந்தாப்புல நம்ம மாப்பிள்ளை, அதுக்காக தான் அப்படிங்கிறப்ப, டேய் எப்படிரா உன்னால் இந்த வேலையை எல்லா விஷயத்தையும் செய்ய முடியுது, நீங்கள் வந்து எங்கள் மேலே வந்து செம கோவத்தில் எல்லாம் இருந்த எல்லாத்தையும் மறந்துட்டியா அப்படிங்கிறப்ப வந்து அன்பு பாசம் எல்லாம் வந்து இருந்தால் சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு தான்க்கா ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து துளசி வந்து பார்த்துட்டு செம கோவத்தில் இருக்காங்க. என்ன மாற்று தம்பிக்கு வந்து காஃபி கேட்டிருந்தேன், நீ வந்து கொடுக்கவே மாட்டேங்கியா அப்படின்னு சொல்கிறப்ப இந்தோ போட்டுட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு துளசிக்கு வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராங்க வெற்றிக்கு. வெற்றி வந்து காஃபியை குடித்தோன்னே கரெக்டாக வந்து இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா கிட்ட வந்து பொண்ணு கேட்டுட்டாப்புலன்னே சொல்லலாம் பட்டுன்னு. இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து லக்ஷ்மி அம்மாலேருந்து மொத்த பேரும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க? இந்த மாதிரி காஃபி வந்து நான் வாழ்க்கை பூரா வந்து சாப்பிட்றவன் வந்து கொடுத்து வச்சவன் அப்படிங்கிற மாதிரி தானே சொன்னேன். காஃபி கிடச்சா நல்லாயிருக்கும்னு சொன்னோன்னே நீங்கள் வந்து ஏன் இப்படி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப சும்மா வந்து வெற்றி வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து சமாளித்ததுனால யாரும் வந்து பெருசாக கண்டுக்கல. ஆனால் அந்த சமயத்தில் இங்கே வந்து துளசி மட்டும் செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். நாளுக்கு நாள் வந்து இவர் வந்து வேணுன்ட்டே வந்து அடிக்கடி நம்ம வீட்டிலேயே வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க, இது சுத்தமாக சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி இதுக்கு என்ன முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க அப்பா கிட்ட சொல்லிடலாமான்னு யோசிக்கிறாங்க. பேசாமல் ஈஸ்வரமூர்த்தி அவங்க அப்பா கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளேயே வந்து சொல்லிக்கிறாங்க. இப்போ தான் வந்து ரொம்ப வருஷம் கழித்து எல்லா ப பகையை எல்லாமே மறந்து சேர்ந்து ஒன்றா வந்து வராங்க. அவங்களும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. உமா இந்த சமயத்தில் போய் வந்து நம்ம எல்லாத்தையும் சிக்கல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் இன்னும் கிளம்பலையா, காஃபி குடிச்சாச்சுல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துளசி வந்து அனுப்புறதுலேயே குறியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வெற்றி வந்து கேட்குறாங்க, ஏதாவது முக்கியமான ஒரு விஷயம் பேச போகிறீங்களா, மொத்த குடும்பமும் வந்து வாசலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு விஷயம்னா இந்த பக்கம் நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் வந்து டிஸ்கஸ் பண்ணி செய்வோம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல சபாஷ், இந்த காலத்தில் இப்படிலாம் வந்து ஒன்றா ஒரே கூட்டு குடும்பமாக இருக்கிறது எனக்கு பார்க்க வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் என் அக்கா இருக்கிறப்ப வந்து அக்கா மன்னிச்சிருக்கா, நீ வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்படுவ, உன் மேலே கோவமாக இருந்தேன், ஆனால் இப்போ வந்து இந்த குடும்பத்தில் இருக்கிறப்ப எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறப்ப வெற்றி ரொம்ப நல்ல பையன்தான் அப்படின்னு லக்ஷ்மி வந்து பாராட்டுறாங்க. அதை பார்த்து கடுப்பாக்குறாங்கன்னே சொல்லலாம் துளசி. சரி நான் அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெற்றி வந்து கிளம்பலான்னு பார்க்குறப்ப அவங்க லக்ஷ்மி அம்மா வந்து இருங்க இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, அப்படியே வந்து ஒன்றா சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக மோனிகாவும் சரி இந்த பக்கம் ஜெகனும் ரெண்டு பேரும் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எ எப்படி தான் வந்து அந்த தியா வந்து அவங்கள வீட்டில் இருக்காளோ எனக்கு புரியலை, எப்படியாவது நம்ம வீட்டில் வந்து அழைச்சிட்டு வரணும், அவ பா அவளை பார்க்கணும், கூட நம்ம நல்லபடியாக வச்சுக்கணும்னு எனக்கு ஆசையாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.